இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி, அவர்களுடைய சீப்பு, இது ரெண்டையும் எடுத்துதான் ஈச்ச மரத்துடைய பாலையில வைத்து சூனியம் செய்யப்பட்டிருக்கிறது. அதுவும் சும்மா செய்யல, நபியுடைய முடியையும் சீப்பையும் ஆண் ஈச்ச மரத்துடைய பாலையில வச்சு ஒரு கவுத்தால கட்டி அந்த கவுத்துல பதினோரு முடிச்சுகள், அதான் பதினோரு ஆயத்து. பதினோரு முடிச்சையும் அவிழ்க்கிறதுக்கு தான் பதினோரு ஆயத்து. சூரத்துல் ஃபலக்குல அஞ்சு ஆயத், சூரத்துல் நாஸ்ல ஆறு ஆயத், அஞ்சு மாறும் பதினொன்று. அந்த பதினொன்று முடிச்சையும் அவிழ்க்கிறதுக்கு தான் பதினோரு ஆயத், பதினோரு வசனங்கள். பதினோரு முடிச்சு போட்டு ஒரு ஊசியால குத்தி தர்வான் என்று சொல்லக்கூடிய கிணத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பாறாங்கல்லுக்கு கீழே மறைச்சு வச்சிருந்தார். அல்லாஹ் காட்டி கொடுத்துட்டார். இப்ப அடுத்த மலக்கு கேட்கிறார், இந்த சூனியத்தை எங்க வச்சிருக்கிறாங்க? அந்த சூனியம் மதீனாவில் இருக்கிற ஒரு கிணறு, அந்த கிணறுடைய பெயர் தர்வான், அந்த கிணத்துக்குள்ளதான் இருக்கிறது. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? மூணு சஹாபாக்கள் அனுப்பினாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த மூணு பேரையும் அனுப்பி அந்த கிணத்துடைய தண்ணியை அப்படியே முழுமையாக வெளியில எடுத்து கொட்டினான். கிணறு இறைச்சான். இறைச்சதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கஅன்ன மாஅஹா நுகாஅத்துல் ஹின்னா. அந்த கிணத்து தண்ணி எங்கட கிணறு மாதிரி வெள்ளை நிறத்துல இருக்கு இல்லையா, மரத்தோண்டி தண்ணி, மரத்தோண்டிய நாங்க கலந்தா அந்த தண்ணி என்ன கலர்ல இருக்குமோ அந்த கலர்ல இருந்துச்சு. அந்த கிணத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பேரீச்ச மலங்கள், பேரீச்ச மரத்துடைய தலைகள் எல்லாம் சைத்தாண்ட தலைகள் மாதிரி இருந்துச்சு. பயங்கரமான சூனியம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சது. இப்ப உடனே சூனியம் வெளியில் எடுக்கப்பட்டுச்சு. அந்த நேரம் தான் ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினாங்க. சூரத்துல் ஃபலக், சூரத்துல் நாஸை எடுத்துக்கொண்டு இறங்கினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு வசனமாக ஓத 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 அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு முடிச்சுகளையும் அவிழ்த்து அவிழ்த்து விட்டான். எந்த அளவுக்கு என்றால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஓதி பார்த்தாங்க. சொன்னாங்க, பிஸ்மில்லாஹி அர்கீக, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நான் ஓதி பார்க்கிறேன். மின் குல்லி ஷைஇன் யுதீக, உங்களுக்கு தீங்கு தரக்கூடிய ஒவ்வொரு பொருட்களிலிருந்தும் நான் ஓதி பார்க்கிறேன். மின் ஷர்ரி ஹாசிதின் வ ஐனின், எல்லா பொறாமைக்காரனை விட்டும் எல்லா கண்ணூர்களை விட்டும் நான் உங்களுக்கு ஓதி பார்க்கிறேன். வல்லாஹு யஷ்ஃபீக, அல்லாஹ் தான் உங்களுக்கு குண